உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டத்தரணிகள் சங்கத்தின் அதிரடி அறிவிப்பு. ஸ்தம்பிக்க உள்ள நீதிமன்ற நடவடிக்கைகள். கொழும்பில் ஐவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு. முழு இராணுவத்தையும் கொழும்பில் குவித்தாலும் பயனில்லை. சரத் பொன்சேகா வெளியிட்ட முக்கிய தகவல். சஜத் கலந்து கொண்ட கூட்டத்தில் குழப்ப நிலை. முக்கிய எதிர்க்கட்சித் தலைவர் படுகொலை, கடும் கண்டனம்.
இனி விரிவான செய்திகள்.
சட்டத்தரணிகள் இன்றைய தினம் நீதிமன்ற நடவடிக்கைகளில் இருந்து விலகியிருக்க தீர்மானித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அகுரகுடேவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒரு சட்டத்தரணியும் அவரது மனைவியும் உயிரிழந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இன்று நீதிமன்ற நடவடிக்கைகளில் இருந்து விலக முடிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அறிவித்துள்ளது. சங்கத்தின் தலைவர் ராஜீவ் அமரசூரிய அவசர கூட்டத்திற்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சட்டத்துறையில் பணியாற்றும் நிபுணர்களின் பாதுகாப்பு குறித்த தீவிர அச்சம் நிலவுவதாக அவர் குறிப்பிட்டார். அக்குரேகொடை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் சட்டத்துறையினரிடையே அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. சட்டத்தரணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கைகள் அவசியம் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை ஜிந்துப்பட்டி பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது ரணசிங்க ஆராய்ச்சிக்கே சங்க சிறந்த எனப்படும் ப்ளூமெண்டல் சங்க என்பவரின் தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலானது நேற்று முன்தினம் இரவு நடத்தப்பட்டுள்ளது. ஜிந்துப்பட்டி வரகாசந்தி பகுதியில் நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் நால்வர் காயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதன்போது மோட்டார் சைக்கிளில் வந்த சந்தேக நபர்கள் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். சிகை அலங்கார நிலையமொன்றை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. உயிரிழந்த இளைஞர் பழனி ரிமோஷன் மற்றும் பழனி ஷிரான் ஆகியோரின் தரப்பை சேர்ந்தவர் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் கொழும்பு பன்னிரண்டு பசார் வீதியில் கைவிடப்பட்டு சென்றிருந்த நிலையில் போலீசார் அதனை மீட்டுள்ளனர். குறித்த மோட்டார் சைக்கிளில் பொருத்தப்பட்டிருந்த இலக்க தகடுகள் போலியானவை என்பதும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. ஒன்று அல்லது இரண்டு துப்பாக்கிச் சூடுகள் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்காது என்று ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் இந்த விடயத்தை புரிந்து கொள்ளும் என்று தான் நம்புவதாகவும் கூறியுள்ளார். தேசிய பாதுகாப்பில் குறிப்பிட்ட பிரச்சினை எதுவும் இல்லை. கடந்த காலத்தில் பல்வேறு கும்பல்கள் கலவரங்களையும் இனப்பிளவுகளையும் தூண்டிவிட பழகின. இந்த வகையான மக்கள் தங்களுக்கென ஒரு பிம்பத்தை உருவாக்க விரும்பும் பொழுது பல்வேறு விடயங்களை செய்ய முயற்சிக்கின்றனர். ஆனால் முப்படைகளும் தேவையான நடவடிக்கைகளை ஒழுங்கான முறையில் எடுத்து வருவதாக நான் நினைக்கிறேன். ஒரு சிறிய சம்பவத்தை ஏற்படுத்தக்கூடிய சிலர் இருக்கலாம். கவலைப்பட ஒன்றுமில்லை. அரசாங்கம் இதை எப்படியும் உணர்ந்திருக்க வேண்டும். இந்த நாட்டில் கடந்த காலத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து அரசாங்க அமைச்சர்களுக்கு ஓரளவு புரிதல் உள்ளது. எனவே இவர்களால் இப்போது சமாளிக்க முடிந்தது என்று நான் நினைக்கிறேன் என்றும் அவர் கூறினார்.
இதேவேளை முழு இராணுவமும் கொழும்பிற்கு அனுப்பப்பட்டாலும் மோட்டார் சைக்கிளில் வரும் ஒருவரை ஒருவர் சுட்டுக் கொல்வதை தடுக்க எந்த வழியும் இல்லை. ஆனால் அதை பற்றி நாங்கள் மகிழ்ச்சியடைய முடியாது. அரசாங்கம் சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். சூரியவெவ அந்தர்வெவ பகுதியில் விவசாயிகளின் பிரச்சினைகள் குறித்து விவாதிப்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொண்ட கூட்டத்தில் இரு குழுக்களுக்கிடையே குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் பிராந்திய தலைவர்கள் ஏற்பாடு செய்ததாக கூறப்படுகிறது. ஒருவர் சட்டமன்றத்தில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது மற்றொருவர் அவருக்கு ஆட்சேபனை தெரிவித்துள்ளார். பின்னர் ஏற்பாட்டாளர்கள் கேள்விகளை எழுப்பிய நபரையும் அவருடன் வந்த ஒரு குழுவையும் கூட்டம் நடந்த இடத்திலிருந்து வெளியேற்றியுள்ளனர். அங்குதான் இந்த குழப்பம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் சூரியவெவ போலீசார் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்து ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை கைது செய்தனர். அதன்படி நிலைமையை கட்டுப்படுத்திய பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் கூட்டத்தில் உரையாற்றியுள்ளார். கூட்டத்தின் ஏற்பாட்டாளர்கள் மக்கள் விடுதலை முன்னணி கட்சியின் குழு ஒன்று வந்து கூட்டத்தை சீர்குலைக்க முயன்றதாக குற்றம் சாட்டியுள்ளனர். ரஷ்யாவின் முக்கிய எதிர்க்கட்சித் தலைவரான அலெக்சி நவால்னி தென் அமெரிக்காவின் ஈக்வடோர் பகுதியில் காணப்படும் ஒரு வகை விஷ தவளைகளின் நஞ்சை பயன்படுத்தி திட்டமிட்டு கொல்லப்பட்டதாக பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் இவெட் கூப்பர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சைபீரிய சிறையில் நவால்னி மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அவரது உடலில் இருந்து பெறப்பட்ட மாதிரிகளை ஆய்வு செய்த ஐந்து ஐரோப்பிய ஆய்வகங்கள் எபிடவாடின் என்ற கொடிய நச்சு அவரது உடலில் இருந்ததை உறுதி செய்துள்ளன. இத்தகைய நஞ்சுகளை பயன்படுத்த ரஷ்ய அரசுக்கு மட்டுமே வாய்ப்பும் நோக்கமும் இருந்ததாக குறிப்பிட்டுள்ள அமைச்சர் கூப்பர், இது சர்வதேச ரசாயன ஆயுத கட்டுப்பாட்டு விதிகளை மீறிய செயல் என்று கண்டனம் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியின் மியூனிச் நகரில் நடைபெற்று வரும் பாதுகாப்பு மாநாட்டில் பேசிய பிரித்தானிய தலைவர்கள் இந்த விவகாரத்தில் ரஷ்யாவுக்கு எதிராக ஒன்றிணைந்த சர்வதேச நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினர். குறிப்பாக ரஷ்யாவின் மீது விதிக்கப்பட்டுள்ள பொருளாதார தடைகளை மேலும் தீவிரப்படுத்துவது மற்றும் ரசாயன ஆயுத தடை அமைப்பின் மூலம் ரஷ்யாவை விசாரணைக்கு உட்படுத்துவது போன்ற நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. நவால்னியின் மரணத்தை இயற்கையானது என்று ரஷ்யா மறுத்து வரும் நிலையில் உண்மையை உலகிற்கு உரக்க செல்வதே அவரது போராட்டத்திற்கு செய்யும் மரியாதையாக இருக்கும் என்றும் பிரித்தானியா தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சட்டத்தரணிகள் சங்கத்தின் அதிரடி அறிவிப்பு. ஸ்தம்பிக்க உள்ள நீதிமன்ற நடவடிக்கைகள். கொழும்பில் ஐவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு. முழு இராணுவத்தையும் கொழும்பில் குவித்தாலும் பயனில்லை. சரத் பொன்சேகா வெளியிட்ட முக்கிய தகவல். சஜித் கலந்து கொண்ட கூட்டத்தில் குழப்ப நிலை. முக்கிய எதிர்க்கட்சித் தலைவர் படுகொலை, கடும் கண்டனம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.